சரவண பவநிதி ஆறுமுக குருபரம்.
சரவணன், நீங்கள் எந்திங்க லேசா. நீங்கள் மட்டும் எந்திங்க.
தமிழினில் உருகிய அடியவரிடமுறும் சனன மரண மதையொழிவுற சிவமுற தருவினிலுளவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழி ஒளி ஒரு தனி முதலனம் வருகரி திருமுக துணை கொழுமிளையவன் கவிதை அமுது மொழி தருபவர் உயிர் பெற அருளேயாம். சரவண பவநிதி ஆறுமுக குருபரம், சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர என ஓதி. கடலுலகினில் வரும், கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகமினையதுள கலியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகமினையதுள கலியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. சரவண பவநிதி ஆறுமுக குருபரம், சரவண பவநிதி ஆறுமுக குருபரம் என ஓதி. கருணைய விழி ஒளி ஒரு தனி முதலன வருகரி திருமுக துணை கொள்ளும் இளையவன் கவிதை அமுது மொழி தருபவர் உயிர் பெற அருளேயாம். கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகமினையதுள கலியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. முருகா வருவாய் அருள் புரிவாய்.
வேற என்ன இருக்கு? ரொம்ப சூப்பரா.
சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானமைக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சடக சடமூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் விதியால் மயக்கம் உறுவேனோ.
கருணை புரியாதிருப்பது என்ன குறை முருகா முருகா அகத்தீஸ்வராம். கருணை புரியாதிருப்பது என்ன குறை கைலை மலை நாதர் பெற்ற குமரேசாம். கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன் மாலை சச்சை கமலும் மணமார் கடம்பம் மணிவோனே. தருணமிதையாமிகுத்த கணமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரியவே நுழைத்த வடிவேலாம். அருணதள பாத பத்ம மதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீராம். அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் குமரேசா, அழக திருவேரகத்தின் குமரேசா.
அகத்துமாறு அகத்தியன் நாமம் வருமாறு ஒரு சுய பாடல் ஒன்று.
சுயபாடல்.
என் மனதை புரிந்து கொண்டாயோ அகத்தீஸ்வரா என்று ஒரு வரி ஒரு முறை உரைத்தாய். சித்தனும் எண்ணினான் அகத்தியனும் எண்ணினேன். அகத்தியன் நாமம் ஒரு முறை உரைத்தது.
அகத்தீசா எங்கள் அகத்தீசான மாதிரி அகத்தியர் வந்தார் அருள்மலை பொழிந்தார் அப்படிங்கிற ஆரம்பிக்க வந்துடும்.
சிவசூட்சம நூலையும் சிவமகா வாலை சித்தனையும் நினைந்து கொள். உள்ளிருந்து பண் பீரிட்டு கிளம்பும்.
அகத்தியம் வருவாய் அருள்மழை பொழிவாய், அகத்தியம் வருவாய் அருள்மழை பொழிவாய், அழகாய் வடிவாய் அருள்மொழி தருவாய், அழகாய் வடிவாய் அருள்மொழி தருவாய், அகத்தியம் வருவாய் அருள்மொழி தருவாய், இகபர சௌபாக்கியம் இரண்டையும் அருள்வாய், இகபர சௌபாக்கியம் இரண்டையும் அருள்வாய், இணையில்லா ஈடில்லாம் வாழ்வினை அருள்வாய், இணையில்லாம் ஈடில்லா வாழ்வினை அருள்வாய், எங்களையாளும் அகத்தீஸ்வரா, எங்களையாளும் அகத்தீஸ்வரா, இவ்வுலகையே ஆழ்வாய் அகத்தீஸ்வரா, இவ்வுலகையே ஆழ்வாய் அகத்தீஸ்வராம். சிவனன வந்து சித்தனாய் வந்து, சிவனன வந்து சித்தனாய் வந்து, சிவ கணங்களாய் ஆண்டு சிவ கணங்களுள் ஆண்டு அருள்பவனே அகத்தீஸ்வரா, அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக, அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக.
இதுதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். எடுத்து கொடுத்த அம்மாத்திரத்தில் 10-12 வரிகள் அடுக்கடுக்காய் உள்ளிருந்து எழுகின்றன. எழுதுகோல் இல்லை, காகிதம் இல்லை, உள்ளுக்குள் அத்துணையும் புதைந்திருக்கின்ற அற்புதமான ஆற்றலே ஆதி சிவ சூட்சம நூல்.
நீங்கள் கொடுக்க இன்னும் தயாராக உள்ளேன் ஐயா.
பண்ணாக எழும், பண்ணாக எழும்.
நீங்கள் கொடுக்க தயாராக, பாட தயாராக இருக்கேன். அது உங்கள் மூலமாக தான் நான் பாட இருக்கிறேன்.
நான் ஒரு பாடல் பாடுவேன். வர வேண்டும் வர வேண்டும் அகத்தீஸ்வரா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் அகத்தீஸ்வரா, உங்களை எண்ணாத நாளில்லை அகத்தீஸ்வரா, உங்கள் நாமம் சொல்லாத நாளில்லை அகத்தீஸ்வரா, வர வேண்டும் வர வேண்டும் அகத்தீஸ்வரா. சித்தனாய் வந்தவரே சிவமகாவாலை சித்தரே, வர வேண்டும் வர வேண்டும் அகத்தீஸ்வரா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் அகத்தீஸ்வரா, உங்களை எண்ணாத நாளில்லை அகத்தீஸ்வரா, உங்கள் நாமம் சொல்லாத நாளில்லை அகத்தீஸ்வரா. சிவ.
உன் கிளை சபைக்குத்தான் வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அடுக்கடுக்காய் வரம் கேட்கும் அர்ப்பணிப்பு மிக்க சீடனே, வரமே சிவமகா வாழைச்சித்தனாக வழங்கியிருக்கின்றோம் கலியுகத்திற்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
பெருவரம் பெருமகா ஞான வரம், திருவரம் திருமகா வரம், அற்புத சபை வரம், அது எச்சபையிலும் வழங்கா வரம், எவரும் எவருக்கும் என்ற வரத்தினை சிவமகா வாலைச்சித்தன் என்னும் வரத்தினை அகத்தியன் கலியுகத்திற்கு வழங்கியுள்ளோம். அற்புதமாய் வாழ்க அனைத்து சீடர்களும் அவன் இணை நிலையாய் என்றவர்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரே இறை வழிபாடாக இருக்கின்ற காலகட்டத்தில் அகத்தியன் அவ்வப்பொழுது நகைப்புக்கும் ஒரு சிறு சிறு இடைவெளி.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்காகத்தான் ஒரு சில கிளை சபைகளில் ஒவ்வொரு சீடரை வைத்துள்ளோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பின்னாடி இருந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பான் ஒருத்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்களெல்லாம் விளையாட்டு சித்தர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் பொம்மைகளாக உருட்டி விளையாடுகின்ற விளையாட்டு சித்தர்கள். என்ன சங்கரன்?
ஓம் அகத்தீசாய நமக.
இருக்காது. ஒரே சீரியஸாக இருப்பாங்க சித்தர்கள்லாம், ஒரே கட்டுப்பாடாக இருப்பாங்க. இங்கே வந்து அன்பு மட்டும்தான் கட்டுப்பாடாக இருக்கு. அதுக்குள்ளே இறைவனை
வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி வணங்கிடுவேன்.
இந்த திருநீர் வாயிலே போடும்.
நான் வாழும்
படியும் படி.
வாழ்க வல்லாண்டு என வாழ்த்தி வணங்கிடுவேன். நான் வாழும் நாட்களெல்லாம் நீங்கள் செய்த நன்மைக்கு நன்றி சொல்வேன். உலகம் பொய்யானது, உறவும் பொய்யானது, செல்வம் பொய்யானது, சிவன் திருவடி மெய்யானது. வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி வணங்கிடுவேன். நான் வாழும் நாட்களெல்லாம் நீங்கள் செய்த நன்மைக்கு நன்றி சொல்வேன். உலகம் பொய்யானது, உறவும் பொய்யானது, செல்வம் பொய்யானது, சிவன் திருவடி மெய்யானது. சிவ சிவ.
அகத்தியனுக்கு நன்றி கூறும் சீடனே, அகத்தியன்தான் கலியுக சபைக்கு நன்றி தெரிவிக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுக தேவ சித்த சபையை சிவமகா அகத்திய வாலை சித்த சபையாக மாற்றம் கொள்ள வைத்து சிவசூட்சம நூல் என்னும் அற்புதமான பேழைதனை எமை எம் கரங்களால் வழங்க வைத்த அர்ப்பணிப்பு மிக்க சித்தனும் சீடர்களும் அமர்ந்திருக்கும் சபை இதுவென்ற காரணத்தினால் எம் பணி நிறைவுற்ற சபையாக இச்சபையை யாம் ஏற்று நிற்கையில் நன்றிகளை யாவருக்கும் தெரிவிக்கும்.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக.
அவன் பின்னால் சித்தர் படைகள் புறப்பட்டு யுகமாற்ற நிகழ்வென்னும் அற்புத குருட்சேத்திர போரினை மற்றொரு முறை நிகழ்த்தி கொண்டிருக்கும் அற்புத நிகழ்விற்கு அகத்தியன் தலைமையேற்று நடத்தும் சபை இச்சபை என்பது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றே ஒன்று மட்டும் தங்களிடமிருந்து வினவ வேண்டிய வினவுகின்ற ஒரு நிலை, சரணாகதியை மட்டும் சபையில் சமர்ப்பிக்கின்ற பொழுது சபை சரணாகதியாய் அவரவர் நெஞ்சங்களில் இல்லங்களில் அவரவருடைய இகலோக நிலைகளில் அடைந்திருக்கும் என்ற அகத்தியன்.
டைமை பார்க்கறது இல்லை நீங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான்.
ஐயாவுடைய நேற்று முகப்புரையை கேட்டேன், ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. சரணாகதியை தவிர இங்கே வேற பணி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஐயாவுடைய நேற்று கூறிய முகப்புரையை முழுமையை ஏற்று நாங்கள் அந்த வழியிலேயே பயணப்பட்டு பிரபஞ்ச சபைக்கு பணி செய்கிறத தவிர எங்களுக்கு வேறு பணி இல்லை என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லி, சிவராத்திரி திருவிழாவில் எங்களுடைய பணியெல்லாம் குருமார்கள் இருவர் திரு பாதங்களிலே சமர்ப்பணம் பண்ணி அமர்கிறோம் என்பது.
ஆராய்தல் நிலையில்லா அனுக்கிரக நிலைதனை பெற்று செல்கின்ற நிலைதனை சித்தன் உரைத்தான். ஒருவரை ஒருவர் ஆராயாது அவனை உள்ளுக்குள் ஆராய்ந்து சிவத்தை மானிடன் ஆராயாது சிவம்தான் மானிடனை ஆராய வேண்டும் என்ற நிலைக்குள்ளிருந்து அற்புதமாக அவனவன் தனிப்பயணம் மேற்கொள்கின்ற பொழுது ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து அழைத்துச் செல்கின்றார் சிவபெருமானும் வாழும் குருவும் என்ற அகத்தியர் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம. அன்பின் வழியாவே சபை நடத்தப்பட்டாலும் சில கட்டுப்பாடுகளும் தேவைப்படுது இங்க. ஏன்னா உயர்ந்த பயணம், உன்னதமான பயணம், அங்கங்கு இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் சபை போகக்கூடாதுல்ல, பிரேக் வேணும்.
பிரேக் வேணுங்க.
ரோட்ல தான் போகணும், பால்வாடுக்குள்ள போயிடக்கூடாதுல்ல வண்டி. அதனால அந்த இது இந்த சிவராத்திரியில இருந்து ரொம்ப இயல்பான கட்டுப்பாடு இங்க அந்த அந்த உரையில இருந்த நிகழ்வு தான் அது. அகத்திய பெருமான் சிவபெருமான் எல்லாம் சேர்த்து அர்த்தம் உரை தான். ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது சொல்லையில. ஆனா அது வருங்காலத்துல பயணத்துக்கு துணையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அவங்கள்ட்ட தான் சொல்லப்பட்டது. ஏன்னா சீடர்கள் 4 பேர் இருக்கிய, 5 பேர் இருக்கிய, இயல்புல முன்னாடி எங்கெங்க ஏகப்பட்ட சீடர்கள் வரப்போறாங்க, அவங்களுக்கும் இது ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்னு தான் சித்தர்கள் வந்து கடுமையா இருக்குறாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் பயணப்பட வேண்டியது இருக்கு, ரொம்ப நாள் பயணப்பட வேண்டியது இருக்கு, ரொம்ப பேரை பயணப்பட வைக்க வேண்டியது இருக்கு, ரொம்ப பேருக்கு என்ன பயணம்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அதுக்காண்டி நிகழ்த்தப்பட்ட உரை தான். வேற எந்த மாற்று வேற்று நிலையெல்லாம் கிடையாது. எல்லாமே நண்பர்கள், எல்லாம் உறவினர்கள், எல்லாமே உடன்பிறப்புகள், எல்லாமே சகோதரர்கள், எல்லாமே அப்பா அம்மா அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவு தான் சீடர்களுக்கும் இந்த சித்த சபைக்கும் உள்ள உறவு. உறவுகளெல்லாம் ஒதுக்கி வச்சு உயர் மார்க்கத்துல வரவங்கள உறவா கொண்டு பயணப்படுற சபை இது. அதனால உயர்வானவங்க சீடர்கள் தான், அதுல எந்த சந்தேக நிலையும் கிடையாது. ஆனா அவங்க உத்தமங்களா இருக்கணும் அப்படிங்கிறதாட்டி நிகழ்த்தப்பட்ட உரை அது. அவங்க சத்தியவான்களா இருக்கணும்னு நிகழ்த்தப்பட்ட உரை இது. அவங்க சலனங்கள் அற்றவங்களா இருக்கணும்னு நிகழ்த்தப்பட்ட உரை அது. அவங்க சந்தேக நிலைக்குள்ள போகக்கூடாதுன்னு உணர்த்தப்பட்ட உரை இது. மற்றபடி எந்த மாற்று வேற்று நிலைகள் எல்லாம் இல்லை. உரைக்குள்ள வந்து இறை ஆற்றல்கள்லாம் இருந்தது, மாற்று ஆற்றல்கள் எதுவுமே இல்லை. இது ஒரு அச்ச உரை, அச்சப்பட்டு உரைக்கின்ற உரை. அங்கிங்கு எங்கும் சீடர்கள் கவனம் இழுத்து சென்று ஒருத்தனை ஒருத்தன் அங்கிட்டு இங்கிட்டு பாதம் மாற்றி பயணப்பட வச்சிருக்க கூடாது. சிவசபை மாண்பான வழியில இருந்து மாற்று வழியில யாரும் இட்டு சென்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட உரை இது. மற்றபடி உங்களை வழி நடத்துவதற்காக, வழி காமிக்கிறதுக்காக, நீங்க வழி அமைச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட உரை இது. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
இயக்கும் விசையும் அதனால் இயங்கும் நிலையும் ஒன்றுபோல் இருக்கும் அத்தகைய காலகட்டத்தில் தான் இயக்கு நிலையும் இயங்கு நிலையும் ஒன்று போல் இருக்கும் காலகட்டத்தில் தான் இவன் உரைத்தவாறு அது பாதையில் செல்லும், இல்லையே பாதை விட்டு தடுமாறி செல்லும் என்ற தத்துவத்தினை முகப்பு உரையாக உரையாடிய அந்நிலை. அவரவர் பணிகளை அவரவர் கண்டுகொண்டு பயணப்பட வேண்டும் என்கின்ற சூட்சமத்தினை உரைத்தார். இது கலியுகம். எப்படியெல்லாம் உயர் ஆன்மீக நிலையங்கள், ஆன்மீக தத்துவார்த்த ரீதியான ஒப்பற்ற நிலையங்கள் என்றெல்லாம், உயர் மன்றங்கள், உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் பீடங்கள் என்றெல்லாம் உருவாகிய நிலைகள் எத்தகைய கீழ்நிலைக்கு சென்றிருக்கின்றன என்பதற்கு நிறைய சான்று உண்டு. அந்நிலையை ஒரு காலும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபைக்கு நேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக போடப்படுகின்ற இது ஒரு அருள் வளையம் என்று அகத்தியர் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அருள் வளையம், அன்பு வளையமே, ஆதிக்க வளையம் அல்ல என்று அகத்தியர் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வளையத்திற்குள் அனைவரும் உள் வந்து அமர்கின்ற பொழுது பிரபஞ்ச அருள் வளையத்தை எமை சுற்றி அவரவர்கள் தம்மை சுற்றி இட்டுக் கொள்ளலாம் என்ற அகத்தியர் உரை.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர் ஞான நிலை. அவன் உரைத்ததை கடைபிடிப்பது மானிடர்கள் சுலபம், ஆனால் கொஞ்சம் கடினம். உணர்ந்து கொண்டால் மிகச் சுலபம் என்று அகத்தியர் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
அகத்தீசாய நமக.
சிறு இடைவெளியே, இகலோகத்திற்கும் பரலோகத்திற்கும் சிறிய இடைவெளி, வணங்குதல் நிலை. தலை தாழ்த்தினால் தலை உயரலாம், தலை நிமிர்ந்தால் கால் இடறி கொப்புற விழுந்து நாசியில் அடிபட்டு மாண்டு விடக்கூடிய நிலை ஏற்படும் என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.